Hi, welcome to our channel. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பட்டுப்பாவாடையில் வந்து அந்த மடிப்பு இருக்குல்ல, அது எல்லாமே ஒரே அளவில் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பாவாடை அளவு தான் எடுக்க போகிறோம். அதாவது மடிப்பு அளவு. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ, சுற்றளவு இடுப்பு சுற்றளவு இருபத்தி எட்டு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து துணி கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பன்னெண்டு வயசு பத்து வயசுக்கு கொடுத்தாங்கன்னா மூணு மீட்டர் இல்லைன்னா ரெண்டரை மீட்டர் கொடுப்பாங்க. நான் மூணு மீட்டர் துணி அளவு சொல்றேன். மூணு மீட்டர் மூணு மீட்டர் துணி கொடுத்தாங்கன்னா எவ்வளோ வரும்னா நூத்தி பதினேழு இன்ச் வரும். அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இதை வச்சுதான் இப்ப மடிப்பு வைக்கிறது தான் பாவாடையிலன்னு பாத்தீங்கன்னா அந்த மடிப்பு வைக்கிற அளவு தான் நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப துணியோட லென்த் இப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்க. இப்படி இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சுல இந்த பக்கம் ஒன் இன்ச் ஒரு இன்ச்சும் லாஸ்ட்ல இந்த பக்கம் ஒரு இன்ச்சும் விட்டுடணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு இன்ச்சு இங்க வந்து துணி வரும். அப்ப கணக்கு போட்டீங்கன்னா இருபத்தெட்டு வரத்துக்கு பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு டிவைடட் டுவெண்ட்டி எயிட் அப்படின்னு போட்டீங்கன்னா ஒரு நாலு இன்ச் அந்த மாதிரி வரும். நாலு இன்ச்சு வரும். அந்த நாலு இன்ச்சு என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் நாலு நாளா மார்க் பண்ணிக்கணும். Four inches four inches inches இப்படி நா நாலு நாலு இன்ச்சு அங்கங்க மார்க் பண்ணிக்கணும். இது அதாவது இது வரலாம் வரும் உங்களுக்கு. இங்கே ஒரு நாலு இன்ச்சு. நீங்க என்ன பண்ணணும், இந்த மடிப்பு வந்து இப்படி, அதாவது மடிப்பு வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்க. இது இந்த இந்த கார்னரு இந்த மடிப்பு வந்து இங்க ஈவனா வரா மாதிரி ரெண்டு சைடும் வரா மாதிரி அந்த ஒரு ஒரு நாலு இன்ச்சுக்கும் வச்சீங்கன்னா இந்த இடுப்பு சுற்றளவு வந்து இது வரலும் இருபத்தி எட்டு வந்துடும். இதுக்கு இதுக்கப்புறம் வந்து நீங்க சைடு மடிச்சு தைக்க ஜாயிண்ட்டுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு இன்ச்சு ரெண்டு சைடு இவ்வளவுதான் மடிப்பு இப்படி வரும் இந்த மடிப்பு.